GP ELECTRONICS 360 வழங்கும் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. போன வீடியோவுக்கெல்லாம் பவர் வந்து அடாப்டர் வந்து எஃப்எம் ரேடியோவுக்கு தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ரேடியோவுக்கு எஃப்எம் ரேடியோவுக்கு யூஸ் பண்ணியிருந்தோம். இந்த நடம் வந்து புதுதூத்து யூஎஸ்பி பாடக்கூடிய செட்டுக்கு நம்ம வந்து மாற்றிருக்கிறோம். அடாப்டரில் பாட விட்டுருக்குறோம். இந்த வீடியோ பென்ட்ரைவர் பாடக்கூடிய அதிக ஆம்பியர் எடுக்கக்கூடிய செட்டுக்கு 1 ஆம்பியரில் அடாப்டர் யூஸ் பண்ணி பாட விட்டுருக்கோம். இந்த 2285 மாடல்னு இந்த FM radio, CD card, MP3, FM receiver எல்லாம் எழுதியிருக்குது. புதுத்தூத்து இருக்குது. என்ன ஃபால்ட்டுங்கிறத பார்ப்போம். பவர் கொடுத்துருக்குறோம். செட்டில் ஸ்பீக்கரில் எல்லாம் மாறுது. சரி, இப்போ பார்க்கும்போது லைட் ஃபால்ட்டாக தெரியுது. உள்ளே போய் ஸ்பீக்கர் கொடுத்து உள்ளே போய் பார்ப்போம். டிரான்ஸ்ஃபார்மர், ஆடியோ ஐசி இந்த செக்ஷன்லாம் பார்க்கணும். ஓகே, பார்ப்போம். செட்டை பிரிப்போம். வேலிங் கண்ட்ரோலில் பாருங்கள், ஆஃப் ஆன் சுவிட்சை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கு. ஆஃப் ஆன் சுவிட்சில் கனெக்ஷன் இல்லை. இப்போ டைரெக்டாக டிரான்ஸ்ஃபார்மருக்கு பவர் வருது. பவர் எவ்வளவு வருதுன்னு கன்ஃபார்மாக அளந்து பார்த்துக்கணும். மல்டிமீட்டரால் பவர் என்ன வருது பார்ப்போம். 12 வோல்ட்டு வருதா இல்லை அதிகமாக வருதான்னு. ஸ்பீக்கர் ஒயர் கட்டாக இருக்குது, வேலிங் கண்ட்ரோல் ஒயர் கட்டாக இருக்குது. இந்த சூழ்நிலையும் நீங்கள் பவர் அளந்து பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் டைரக்ட் பண்ணி விட்ருக்குறாங்க, ஸ்பீக்கர் கனெக்ஷனில் இல்லாமல் இருக்குது. செட்டை சர்வீஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிப்போமே. இல்லைன்னா ரிட்டர்ன் கொடுத்துடலாம், டென்ஷன் இதுக்கு. மார்க்கெட்டில் செட்டு வந்து 500 550 இப்படி விற்கிது.
செட்டு குறைஞ்ச விலை தான். இதில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு பாதி காசு ஆனதுன்னா நம்ம செட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க பார்ட்டி. சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். சரி பார்ப்போம், இதை வோல்டேஜ் அளந்து பார்த்துப்போம் ஃபஸ்ட்டு. இது வந்து 5 வோல்ட் ரெகுலேட்டரு. இதில் இன்புட் ஆகும் வோல்டேஜ். இப்போ இன்புட் பின்னு அப்படியே பாருங்கள், 18 வோல்ட்டுக்கு மேலே வருது. வரக்கூடாது, 12 வோல்ட் தான் வரும். அடுத்தது அவுட்டு புது போர்டுக்கு 5 வோல்ட்டு வருது. இப்போ ஐசியில் அளக்க வேண்டிய அவசியமே இருக்காதே. இது ஐசி அவுட்டு தான். எல்லாம் ஒரே மாதிரியாக வோல்டேஜ் வருது பாருங்கள். இது யார் கிரவுண்டு பாருங்க, 18 வோல்ட்டுக்கு மேலே போகுது. மெயின் வோல்ட்டே 200 கம்மியாக தான் இருக்குது. இப்போ அது 18 வோல்ட்டுக்கு மேலே போகுது. இது கன்ஃபார்மாக ஐசி போயிருக்கும். ஐசியை மாற்றி தான் ஆகணும். ஐசி டிரான்ஸ்ஃபார்மர் ரெண்டும் மாத்திரை மாரி இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர் வோல்டேஜ் கன்ஃபார்ம் பண்ணிவிடும். இதில் 18 வோல்ட்டுக்கு மேலே வந்தது பார்த்தோம். இதேமாரி இன்னொரு செட்டு சர்வீஸுக்கு நம்மள்கிட்ட வந்திருக்கு. அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் பவர் கொடுத்து ஏசி பவர் எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. இந்த பவர் தான் வரணும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் செகண்டரி ஷார்ட் ஆகிருக்கோ என்ன ஆயிருக்கோ அது பவர் அதிகமாக வருது, அது வேண்டாம். ஓகே, அடுத்தது அந்த செட்டில் சர்வீஸ் ஆரம்பிப்போம். ஸ்பீக்கரை லோடு பண்ணிட்டோம். வால்யூம் கண்ட்ரோல் கனெக்ஷன் விட்டுருந்தது பற்ற வச்சுட்டோம். ஸ்பீக்கர் ஒயர் பற்ற வச்சுருக்கிறோம். எந்த சவுண்டும் இல்லை. ஐசி தான் பார்ப்போம். ஐசி ஓப்பன் காட்டுது. ஐசி ஓப்பனாக தான் இருக்கும். ஷார்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஷார்ட் ஆனால் மெயின் வோல்டேஜ் உட்காரும். ஓப்பன் ஆகிருக்கும் ஏதாவது பின்னு. பார்ப்போம், கழட்டி பார்ப்போம். Volume control connection, speaker connection எல்லாம் கொடுத்துருக்குறோம்.
ஸ்பீக்கரும் பற்ற வச்சுட்டோம். டெம்பரரியாக ஒரு ஸ்பீக்கரை போட்டு பற்ற வச்சுட்டோம். ஸ்பீக்கர் கனெக்ஷன் ஸ்பீக்கர் கொடுத்துட்டோம். வேலிங் கண்ட்ரோல் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். பவர் கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். ஷார்ட்டாக இருந்தால் புதுத்து போர்டு வந்து வேலை செய்யாது. ஐசியில் ஏதோ ஓப்பன் தான். ஓகே, போர்டில் ஐசியை மாற்றி பார்ப்போம். ஒரு அடாப்டர் வாங்கிடுவோம். ஒரு சுவிட்சு ஒன்று. செய்கிறத செய்கிற எல்லாம் சேர்ந்து செஞ்சிடும். ஐசியை ரிமூவ் பண்ணிவிட்டு மாற்றுவோம். போர்டை ஒரு நட நல்லா செக் பண்ணிப்போம். என்னது எப்போ ரெடியாவாக போட்டுட்ருக்கேன்னு நினைப்பீங்க. ஐசியை ரிமூவ் பண்ணிட்டோம். ஐசியை கழட்டிட்டோம் பார்த்தீங்களா? அடுத்தது புதிய ஐசி மாட்ட போகிறோம். ஓகே, அடுத்தது புதிய ஐசி போடுவோம். ஐசியை மாற்றிட்டோம். ஐசியை மாற்றிட்டோம். பவர் கொடுத்து வேல்யூம் இருக்கான்னு செக் பண்ணணும். அது வேறு பயமாக இருக்குது. என்ன நம்ம நடக்கட்டும்.
AUX mode, Bluetooth mode, FM mode.
Audio வந்துடுச்சு. ஓகே, மாட்டுவோமே.
ஐசி சேஞ்சு பண்ணோடனே செட்டு ஒர்க் பண்ணுது. அதுக்கப்புறம் அடாப்டர் போடணும். இந்த வேல்யூம் கண்ட்ரோலை மாற்றணும். இதை மாற்றிட்டு காட்டுறேன் பார்த்துக்குங்க. இப்போ ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ண போகிறோம். அடாப்டரில் என்ன சவுண்ட் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஐஸ் மாற்றினோன்னே செட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம் கண்ட்ரோலை மாற்றிட்டு. பழைய கண்ட்ரோல் வெளில இருக்குது, புது கண்ட்ரோலை மாட்டியிருக்கோம் பார்த்துங்க. ஃப்ரண்ட்டு நாப்பு போடணும். இந்த சால்ட்ரிங்கெல்லாம் எடுத்து அந்த சால்ட்ரு பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஆன் ஆஃப் சுவிட்சில் வந்து நம்ம பவர் கொடுத்துருக்குறோம். டெஸ்ட்டுக்காக கொடுத்துருக்கோம். அது இப்போ ஆன் பண்ணுறோம். இந்த லூஸ் கனெக்ஷனாக இருக்குது. இந்த பவர் கொடுத்தது பற்ற வச்சுட்டு பார்ப்போம். கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சிட்டோம். கவர் போட போகிறோம். செட்டு அதுக்கு முன்னாடி ஒரு நேரம் டெஸ்ட் பண்ணிக்கிறோம். இதுக்கு மேலே இது பண்ணோம்னா காப்பி ரைட்டு வந்துடும். அதனால் குறைச்சிட்டோம். அடாப்டரில் பாடுது. அது எப்படி பாடுதுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இது அடாப்டரில் தான் போட்டிருக்கேன். அடாப்டர் தான் பாடுது. சின்ன 200 watts UPS solar system battery 12 volt 26 AH inverter பார்த்துக்குங்க. இதில் தான் இந்த செட்டு, இதில் தான் இந்த பாருங்க லைட் எரியுது. இதில் தான் இந்த அடாப்டரை மாட்டி இதை பாட விட போகிறோம். இப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூபிஎஸ்சில் கனெக்ஷன் கொடுத்துட்டோம் அடாப்டரை. அப்படியே பாருங்கள் செட்டு பாடுது. இப்போ வால்யூம் ஏற்றுறோம். காப்பி ரைட் வந்துடும்.
இப்படி தான் நம்ம சர்வீஸ் பண்ணியிருக்கோம், பார்த்துக்குங்க. சோலார் சிஸ்டத்தில் வேலை செய்யுது. Solar charge controller. சூட்டில் FM radio போட விட்டு காட்டல, அதனால் எல்லாம் வேலை செய்யும் ஒரு நம்பிக்கை தான். இப்போ FM radio பாடுது பாருங்கள். FM ரேடியோவும் பாடுது. ஓரளவு குவாலிட்டி இருக்குது.
GP ELECTRONICS 360 வழங்கும் மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்க வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி
ப்ளூடூத்
வீடியோக்குள்ள போகலாம். மல்டி சோலினி.
ப்ளூடூத் ஜாயிண்ட் ஆகிடுச்சு, அதுவும் செக் பண்ணிட்டோம். நம்ம சேனல்லையே இதில் இது பண்ணியிருக்கோம். ப்ளூடூத்தும் வேலை செய்யுது, FM radio வேலை செய்யுது, எல்லாம் ஆல் ஒர்க்கு. செட்டில் ஸ்பீக்கர் கிடையாது, வீட்டில் பெரிய ஸ்பீக்கர் ஆம்பிளிஃபயர் இருக்குது தான், அதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியில் ஸ்பீக்கர் வச்சு நம்ம செக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுக்குறோம். என்னடா அது கடைசி வரைக்கும் ஸ்பீக்கரை செட் பண்ணாமல் செட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்காதீங்க. இது அவங்க வீட்டில் வேறு இது இருக்குது, ஆம்பிளிஃபயர் ஸ்பீக்கர் இருக்குது. சின்ன ஸ்பீக்கர் அதில் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ஸ்பீக்கரை பற்றி எதுவும் பேசலை, நம்ம ஃபிட்டிங்கும் பண்ணல. வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த சூட்டில் இதை குறை இருந்தால் பெருசாக எடுத்துக்காதீங்க. உடல் அந்த அளவுக்கு தான் ஒத்து உழைக்குது. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்சவர் கொஞ்சம் கூட்டி கொடுங்க, அதிகப்படுத்துங்க வாட்சவரை. ஷேர், சப்ஸ்கிரைபர் எல்லாம் செய்யுங்க. மீண்டும் நோயும் மரணமும் என்னை தழுவாமல் இருந்தால் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி இந்த வீடியோ கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.